முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக நீதவான் புடியாணை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு வெள்ளவத்தை பகுதியைச் சேர்ந்த மனோகரன் எனப்படுகின்ற தொழிலதிபர் 2 கோடி ரூபாய் காசோலையை டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கி மோசடியில் ஈடுபட்டதாக கூறி டக்ளஸ் தேவானந்தா தரப்பில் நீதிமன்றத்திலே வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பான விவகாரத்திலே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத நிலையிலே அவருக்கு எதிராக இவ்வாறு கொழும்பு மேலதிக நீதவான் பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தா சார்பிலே முன்னிலையான சட்டத்தரணி கூறியிருக்கின்றார், அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அதனால் அவரால் நீதிமன்றத்திலே முன்னிலையாக முடியவில்லை என்று. இருந்த போதிலும் அது தொடர்பான மருத்துவ அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என கூறி இவ்வாறு கொழும்பு மேலதிக நீதவானால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் தான் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட நிலையில் தோல்வி அடைந்திருந்தார். தொடர்ந்து பல வருடங்களாக அரசியலில் வெற்றி பெற்று வந்த டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிர்பாராத தோல்வியாக இந்த தோல்வி அமைந்திருந்தது. அதைத் தொடர்ந்து அவருக்கு எதிராக தற்பொழுது பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி யாழ்ப்பாணத்திலும் ஊடக சந்திப்பு ஒன்றினை நடாத்தி தொழிலதிபர் ஒருவர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.